வீலிங் பண்றோம்.
ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட். ஆனா வந்து
அப்படியே ரெண்டு காலம் மேல தூக்கி வீலிங்ல போறாங்க சார் அவன்.
நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு, நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு, நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு நம்பர்களை Chinnar triple R bullet, triple R bullet Chinnar காலை நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு Chinnar triple R bullet, triple R bullet கொண்டு வச சின்னார் காலை ட்ரிபிள் ஆர் புல்லட். பல வீடுகள், பல தெருக்கள், பல கிராமங்கள் பரிசு பெற்ற காலை சின்னார் ட்ரிபிள் ஆர் புல்லட். விட மாட்டேன் நான் மறுபடா. லெப்டா லெப்டா சென்று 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 சூப்பரா போகுது சார், அருமையா போகுது சார், அற்புதமா. அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தோரு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தோரு பாயிண்ட். அடுத்த மாடு ஏ வாத்தியார
ஜெயனா ஜெயனா இங்க ஒரு நிமிஷம்.
குருவப்ப நகர் ஜி ஜே ராணி அட்டை எண் இருநூறு. Guruvappa Nagar G J G J Rani. Right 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 sir. சென்று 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 முடியும். ஆறு செகண்ட் சரியாக சரியாக ஆறு செகண்ட்.
நம்பர் இருநூத்தி எட்டாம் நம்பர் காலை, நம்பர் இருநூத்தி எட்டாம் நம்பர் காலை. சிக்கவை ராணி, காளிங்கபுரம் சிக்கவை ராணி, ராணி நம்பர் இருநூத்தி எட்டாம் நம்பர் காலை, காளிங்கபுரம் சிக்கவை ராணி.
நம்பர் நூத்தி அறுபத்தஞ்சு நம்பர் எல்லப்பா கொரோனாத்தம் வெல்லப்புறா சீக்கிரமே இல்ல. கொரோனாத்தம் வெல்லப்புறா நம்பர் நூத்தி அறுபத்தஞ்சு நம்பர்களை கொரோனாத்தம் வெல்லப்புறா சிகேவை. ஆ ஏ கொரோனாத்தம் வெல்லப்புறா கொரோனாத்தம் வெல்லப்புறா பரவாயில்ல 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 பரவாயில்ல. அஞ்சு செகண்ட் முப்பத்தி மூணு, அஞ்சு செகண்ட் முப்பத்தி மூணு. கொரோனாத்த மாமனாலும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நன்றி. மிலிட்டரியார் மட்டும் எப்படி ஒட்டுக்கு ரெண்டு மாசம் லீவு தராங்க? எப்படி உனக்கு தராங்க ரெண்டு மாசம் லீவு?
வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி எட்டாம் நம்பர் காலை காளிங்கபுரம் சிக்கவை சிங்கம் சிங்கம் கட்டி விடு சார். அண்ணா குணமந்திர வழி விடுங்க. மந்திரியாரு அண்ணா சேர்த்து விட்டா வெளியே வாடா, வெளியே வாடா.
நம்பர் இருபத்தி எட்டாம் நம்பர் காலை காளிங்க வரும் சிங்க ஒய் சிங்கம் சிங்க ஒய் சிங்கம். தட்டி விடு தலைவா, தட்டி விடு தலைவா, தட்டி விடு மாமா, தட்டி விடு மச்சான். எல்லாம் பண்ணலாம், சீக்கிரமா விடலாம். நம்பர் இருபத்தி எட்டாம் நம்பர் காலை. யாருல குணமத்துல வழி விடு, குணமத்துல வழி விடுப்பா. எல்லாம் பண்ண வருகிறார். குணமத்துல வழி விடு. சிங்க ஒய் சிங்கம் வருகிறது. வழி விடு, வழி விடு, வழி விடு. நம்பர் இருபத்தி எட்டாம் நம்பர் காலை.
ஆஹா, left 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 சூப்பரா வரியா. ஆறு அஞ்சு இருபத்தி எட்டு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட். அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேரும் வண்டியில் வரீங்களே, அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேரும் வண்டியில் வரீங்களே, தேங்காய் தோப்புல வண்டி போட்டு வரலப்பா. ஏ முட்டாஜனா, ஏ முட்டாஜனா, தேங்காய் தோப்புல கொண்டு போய் போடு வண்டி. இருபது ரூபாய் கொடுத்து நாங்க வண்டியை போட்டுறோம். காணாம போச்சுன்னா என்ன பண்றது?
நான் டோக்கன் நம்பர் கொண்டு வாடா. ஏய், அடிமஞ்சள் கலாட்டா வீலிங் பண்றாபடி, வீலிங் பண்றாபடி. அட்டை இல்ல, அட்டை இல்ல, leading இருக்கு.
Right side left, Najeeb John right side, Najeeb John right side. பறகுது போமா, பறகுது. ஆ போய் பிரேஸ் அடிச்சுட்டுக்கோ, பிரேஸ் அடிச்சுட்டுக்கோ.
ஏய், அங்க போய் பயங்கரமா ஓடுது சாமி.
அட்டை நான் அட்டேனா சார், அட்டை சார், அட்டை. ஏ பங்காளி அட்டை எங்கப்பா தமிழ்நாடு போலீஸா? ரைட் சைடு மாறு லெஃப்ட். ஏ Japan king left, Japan king left. சூப்பரா. நான் தட்டேன்.
தென்பண்ணை ஆற்றின் கரையோரம் வீற்றிருக்கும் குமணூர் கிராமத்தின் ஜூனியர் தெனாவட்டு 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 கொண்டு வா தலைவா, கொண்டு வா தலைவா. சிறப்பாக அழகாக அற்புத.
ரைட் சைடு, ரைட் சைடு முடியும். ஏழு செகண்ட் முப்பத்தி அஞ்சு பாயிண்ட்.
நம்பர் இருபத்தி ஏழாம் நம்பர் காலை ராணி கப்பல் காலை கப்பல் காலை. நம்பர் இருபத்தி எட்டாம் நம்பர் காலை
கம்பவுண்டராக பையன், சின்ன பையன். அட்டையன் அறுபத்தஞ்சு நம்பர்களை மாறாமையில்
ராணி.
அகட எகட ராயல் பொம்மன் ரெடி அடுத்தது. ஆமா உடே அறுபத்தஞ்சு நம்பர்களை மாறாமையில் வெற்றிவேல் ராணி, வெற்றிவேல் ராணி, வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா,
திருச்செந்தூர் சாமிமலை நாதனுக்கு.
அரோகரா, அரோகரா. நம்பர் இருபத்தி அஞ்சாம் நம்பர் காலை மாமாமையில் வெற்றி வேலோடி, வெற்றி வேலோடி. தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு தலைவா.
ஆறு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட். அடுத்த மாதிரி கொண்டு வா. அகர எகட ராயல் பொம்மன் அவதானப்படி மாவனாக விட்டுவிடுறாரு. போ.
அட்டை எண் இருநூத்தி இருபத்தி நாலு அவதானப்பட்டி சிரிசா எக்ஸ்பிரஸ் கொண்டு வா. இருநூத்தி இருபத்தி நாலாம் நம்பர்களை அவதானப்பட்டி சிரிசா எக்ஸ்பிரஸ் கொண்டு வா. எங்க மாமா எப்படி இருக்கிற பத்தியா? அகட இகட ராயல் பப்படி.
நம்பர் இருநூத்தி இருபத்தி நாலாம் நம்பர் காலை. ஏன்னா ஏதான ஒரு பொண்ணு லவ் பண்ணி அவளுக்கு காசு பணம் செலவு பண்றதோட ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி நம்ம சந்தோஷமா வண்டி வச்சு திரும்ப நம்மள திட்டுற யாரும் நினைக்கிறாங்களா?
அவதானப்பட்டி சிரிசா எக்ஸ்பிரஸ்
உடம்பு அந்த வரைக்கும் அடிக்கிறாங்க பள்ளி. எப்பா பாத்திரம் கேட்டு கிழிஞ்சிட்டு போகுது நண்பா. நம்பர் இருநூத்தி இருபத்தி நாலாம் நம்பர் காலை அவதானப்பட்டி சிரிச்சா சிரிச்சா சந்தோஷத்துக்கு கடவுளையா, உற்சாகத்துக்கு கடவுளையா, எல்லாரையும் சிரிக்க வைக்கிற மாதிரி என் நண்பா.
சிரிசா.
அவனுக்காக கை தட்டு தலைவா, ஜோரா கை தட்டு. நம்பர் இருநூத்தி எழுபத்தி நாலாம் நம்பர் காலை அவதானப்பட்டி சிரிச்சா அழகாக அற்புதமாக அபாரமாக ஓடக்கூடிய காலை அவதானப்பட்டி சிரிச்சா. ஏ போதா நண்பா.
ஏ மாமா, போன போன தெருவுல இதே வீதியில பிரேஸ் அச்சுமா மாமா, பிரேஸ் அச்சுமா. அட்டை இருநூத்தி எழுபத்தி நாலாம் நம்பர்கள் அவதானப்பட்டி சிரிசா புடுமாட்டே உடே உடே. ஆ சூப்பர் சூப்பர். அஞ்சு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட். பார்த்து அடுத்த வாரம் கொண்டு வா.
சின்ன ஆதி பகவான் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை, நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை சின்ன கொத்து ஆதி பகவான், ஆதி பகவான் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை. எங்களது கோரிக்கை சிங்கார வீதியை சிறப்பு செய்ய வந்த சக்தியம் மயிலும் சிறந்த காலை சின்ன கொத்தூர் ஆதி பகவான்.
சின்ன கொத்தூர் ஆதி பகவான் வண்டி சார் டேபிளுக்கு எதுனா ஒரு முடிவு பண்ணலாம். இரு. அட்டையர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு நம்பர்கள். அப்பா சின்ன கொத்தூர் ஆதி பகவான், ஆதி பகவான், ஆதி பகவான், ஆதி பகவானை கொண்டு வா, கொண்டு வா. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் நம்பர்களை கொண்டு வா சார்.
நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை. அன்பார்ந்த காலைகளின் உரிமையாளர் கவனத்திற்கு சின்ன கொத்தூர் சிங்கார கிராமத்தில் அட்டை வழங்கப்படுகிறது இன்று முதல். அந்த தெருவுக்கு அட்டை வேணுன்றவங்க போய் வாங்கிக்க தலைவா.
ஆமா, இங்கே கூட கொடுக்குறாங்க. லெப்டியா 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 பிரமாத மக லெப்டியா அபார மக லெப்டியா. அஞ்சு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட்.
ஆனா சின்ன கொத்தூர் இங்க எத்தனை கிலோமீட்டர் தான்?
ஏ பக்கம் தான், மலையை தாண்டி சின்ன கொத்தூர் தான். இங்கே வந்துடுறாங்க. இப்ப பிளேஸ் மாமனால அட்டை இங்கே வைக்கிறாங்க.
ஆஹா, சத்ரபதி சிவாஜி, சத்ரபதி சிவாஜி, வீர தலைவன் மாவீரனார் சத்ரபதி சிவாஜி. நம்பர் நூத்தி ஒன்னாம் நம்பர் காலை கோரிக்கோலை சிங்கார வீதியில் மாவீரர் வருகிறார் சத்ரபதி மராட்டிய சிங்கம் சத்ரபதி வருகிறார், வீர சிவாஜி வருகிறார், வருகிறார், வருகிறார். நம்பர் நூத்தி ஒண்ணாம் நம்பர் காலை மராட்டிய சிங்கம் சத்ரபதி வீர சிவாஜி.
அட்டே நூத்தி ஒண்ணு சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு ஆஹா, மராட்டிய மாவீரன் சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு ஜெய்.
ஜெய்.
மாட்டு கொடுத்து எடுத்து நானு ஆனா கூடல நூத்தி ஒண்ணு நூத்தி ஒண்ணு நம்பர் வேலை கொண்டு வா. நூத்தி ஒண்ணு சத்ரபதி சிவாஜி கொண்டு வா சார். மராட்டிய மாவீரனை கொண்டு வா. ஆள் உரிமை கட்சியின் மாநில ஆள் உரிமை கட்சி அருமை அண்ணன் வேல்முருகன் ஐயா. ஏய் எம்எல்ஏ காலை வா. ஆஹா, சிந்தில் ஐயாவுடைய காலை கொண்டு வா. இருபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை கொண்டு வா சார். கொண்டு எம்எல்ஏ இழப்பு எனக்கு வா.
வரக்கூடிய காலை நம்பர் இருபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை பண்ருட்டி எம்எல்ஏ இளம்புயல் இளம்புயல் இளம்புயல்.
விநாயகபுரம் பல்சர் பொண்ணு
இங்க வந்து இங்க வந்து இது மாதிரி ஏறுது. அதான் மேலே ஏறி நின்னுக்கோயா.
பல்சர் பொண்ணு விநாயகபுரம் பல்சர் பொண்ணு பல்சர் பொண்ணு நம்பர் எட்டாம் நம்பர் வாழை எங்களது கோடி கொள்ளை சிங்காரம் வீதி பல்சர் பொண்ணு பையன் ஒன்றா பின்னாடி பொண்ணு ஒரு நாள் போனீங்க. நம்பர் எட்டாம் நம்பர் வாழை விநாயகபுரம் பல்சர் பொண்ணு. ஆனா இந்த பல்சர்
கூட்டம் வருது எல்லாம் மாடு.
முப்பத்தி ஆறு பாயிண்ட்.
ஜான்சி ராணி, ஜான்சி ராணி கோணமந்திர வெளி விடலாம். சின்ன கண்ணுக்குட்டி. ஏ தம்பி, மஞ்சள் colour T shirt, pink colour T shirt, ரெண்டு பேர் பள்ளிக்கூடம் பள்ளி பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க போங்கடா வெளியே. கோணமந்திர நிக்காதீங்கடா அப்படி. ஏய், அவனை வெளியே. நம்பர் இருநூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை கேத்தான மட்டு ஜான்சி ராணி, ஜான்சி ராணி கட்டி விடு சார், கட்டி விடு சார். சின்ன கண்ணுக்குட்டி.
சூப்பராக முடியும். அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
அடுத்த அடுத்த டோக்கன் நம்பர் உப்பு
பெரிய மாரியம்மன்.
நம்பர் இருபத்தி எட்டாம் நம்பர் காலை சக்தி இரும்பு கிலும் சிறந்த கோலை ஊரை காக்கும் காவல் தெய்வம் உப்புகுட்டை பெரிய மாரியம்மன், பெரிய மாரியம்மன். நம்பர் இருநூத்தி எண்பதாம் நம்பர் காலை, நம்பர் இருநூத்தி எண்பதாம் நம்பர் காலை உப்புகுட்டை பெரிய மாரியம்மன், பெரிய மாரியம்மன் கொண்டு வர தலைவா. ஏ வருண் வந்துக்கிறார் போ.
அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட். மேற்கு மாவட்ட கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுகவின் மாவட்ட மாணவர் அணியின் அமைப்பாளர் அருமை அண்ணன் அண்ணன் புட்டப்பள்ளி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்போம்.
வரக்கூடிய காலை நம்பர் நூத்தி பதிமூணாம் நம்பர் காலை மீண்டும் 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 மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்களை மண்ணை விட்டு மறையாத காலை சிங்கவை ராவணன், ராவணன் நம்பர் நூத்தி பதிமூணாம் நம்பர் காலை கொண்டு வா சார். தட்டி விடு, தட்டி விடு. அருமை அண்ணா எல்லப்பன் அண்ணா அவர்களின் காலை சிங்கவை ராவணன், ராவணன் நம்பர் நூத்தி பதிமூணாம் நம்பர் காலை.
தம்பி ஜோபில் எல்லாம் கீழே வந்து போச்சு. லெஃப்ட் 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 எப்படியா சூப்பரா சார், அப்பாரமான சார். முடியும். அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட். அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட். அடுத்த மாதிரி
நாலு பேர் தான்டா பாக்குறாங்க.
நாலு பேர் லைக் பண்ணிட்டு ஒருத்தர் தான் பார்க்குறாரு.
ஜானி எக்ஸ்பிரஸ். ஏ தம்பி
பார்ப்பாங்க.
ஏ கரியா பாக்கெட் கீழே வந்துச்சு.
நம்பர் இருநூத்தி மூணாம் நம்பர் காலை ஜானி எக்ஸ்பிரஸ் நம்பர் இருநூத்தி மூணாம் நம்பர் காலை எங்களது கோரிக்கைகளின் சிங்கார வீதியை சிறப்பு செய்ய வந்த சின்ன காலை, சிறிய காலை, அழகிய தங்கம், அற்புதமான வைரம் Johnny, Johnny, Johnny express number இருநூத்தி மூணாம் நம்பர் காலை ஜானி எக்ஸ்பிரஸ் நம்பர் இருநூத்தி மூணாம் நம்பர் காலை கரெக்டா, கரெக்டா Johnny, Johnny left left
Left left jolly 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 left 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 left. முடியும்.
சாமி
ஆறு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட்.
ரொம்ப தூரம் வச்சுக்கிறாடா எப்பா.
வரக்கூடிய காலை நம்பர் எண்பத்தி எட்டாம் நம்பர் காலை வசந்தபதி என்டிஆர் இபி மகிழன் அவர்களின் காலை நம்பர் எண்பத்தி எட்டாம் நம்பர் காலை வசந்தபதி என்டிஆர் என்டிஆர் இபி மகி அண்ணா அவர்களின் காலை தட்டி விடுங்க.
ஏ மாமா, வசந்தபலி என்டிஆர், வசந்தபலி என்டிஆர். கரண்ட் மகேந்திரனுடைய மாடு, தமிழ்நாடு மின்சார வாரியம் மகேந்திரன் ஐயாவுடைய காலை கொண்டு வா. பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு வசந்தபள்ளி என்டிஆர் என்னும் அழைக்கப்படும் இபி மகேந்திரன்.
குணமந்தல் வெளியிடு இபி மகேந்திரன் வெளியார். Right right.
Super sir. ஆறு செகண்ட் முப்பத்தோரு பாயிண்ட், ஆறு செகண்ட் முப்பத்தோரு பாயிண்ட்.
எக்ஸ்ட்ரா ஒரு கவர் போட்டு வராங்க.
மீண்டும் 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 நம்பர் முப்பத்தி மூணு நம்பர் நாளை Ganga Sundaram Jaguar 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 Jaguar. Number முப்பத்தி மூணாம் நம்பர் காலை கங்க சந்திரம் ஜாகுவார். கட்டி விடு, வேகமா விடு.
ஜாகுவார் கங்கசந்திரம் ஜாகுவார். அட்டி மந்திர கலாட்டா, அட்டி மந்திர கலாட்டா. கங்கந்திரம் ஜாக்குவார். பல வீடுகள், பல தெருக்கள், பல கிராமங்கள் பரிசு பெற்ற காலை கங்க சந்திரம் ஜாக்குவார். கொண்டு வா, விடமாட்ட, கொண்டு வா மாமா, கொண்டு வா சித்தப்பா. முப்பத்தி மூணு.
நம்பர் முப்பத்தி மூணு நம்பர் காலை கங்க சந்திரம் ஜாகுவார். குணமந்தல் வழிவிடு, குணமந்தல் வழிவிடு, குணமந்தல் வழிவிடு. அத்தனை பேருக்கு நன்றி, அத்தனை பேருக்கு நன்றி. நம்பர் முப்பத்தி மூணாம் நம்பர் காலை அண்ணா ஜாகுவார் அண்ணா, என்னடா பண்ற அண்ணா ஜாகுவார் அண்ணா, உடுனா மாட்ட, உடுனா மாட்ட. தட்டி விடு.
ஆஹா, ரைட் ரைட், சண்டை சண்டை, லெப்டா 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 லெப்டா. அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட்.
ஓடுறோம் ஓடுறோம். அப்படி விட்டு பாரு, ஜாலியா பாரு, எவ்வளவு சூப்பரா ஓடுறாங்க.
அடுத்த மாதிரி
ஆ, நம்பர் முப்பத்தாறு நம்பர் காலை நல்லகுண்டப்பள்ளி வால்மீகி வரலாறு, வால்மீகி வரலாறு. மீண்டும் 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 சிறப்பாக ஓடக்கூடிய அழகிய காலை, அற்புதமான காலை, நல்லகுண்டப்பள்ளி வால்மீகி வரலாறு.
வால்மீகி வரலாறு பத்தொன்பதாம் நம்பர் காலை. வால்மீகி வரலாறை கொண்டு வா, விடுமாட்டேன். வால்மீகி வரலாறு விடு, பிரபஞ்ச வர வால்மீகி வரலாறு விடு, கொண்டு வா.
வரலாறு. ஆனா குணமந்திர வழி விடுங்கண்ணா, ப்ளீஸ். ஆனா குணமந்திர வழி விடுங்கண்ணா. வரலாறு நாளை வர பார்க்கிறது. நம்பர் பத்தொன்பதாம் நம்பர் காலை. ஏய், வாடா கரியா, ஏய், டேய் கரியா, வாடா. வாடா, கரியா. ஆஹா, ஒன்னா பால், ரைட் சைடு. போடா கரியா, போடா. ஏய், விட்றா, போடா, போடா, ஓடு, டேய். யார்றா அவன்? மூஞ்சி விட்றா.